நண்பர்களே, இன்றைக்கி என்ன மத்தியான சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சமைக்கலை, அதனால் ஹோட்டல் சாப்பாடு தான். நான் இந்த மாதிரி உணவு திண்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆச்சு. இந்த புரோட்டாவை நான் சாப்பிட்டு ஆறு ஏழு வருஷம் இருக்கு நான் புரோட்டா சாப்பிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு அது ஒத்துக்கிறாது. இருந்தாலும் அது மேலே இன்றைக்கி ஒரு ஆசை வந்துருச்சு. அதனால் அந்த புரோட்டாவுக்கு ஒரு பூசையை போட்டுருவோம்னு அங்கேயே பிச்சு போட்டு சால்னா ஊற்றி வாங்கிட்டு வந்துட்டேன் நண்பர்களா. எனக்கு ரொம்ப இன்றைக்கி புரோட்டா மேலே ரொம்ப ஆசை வந்துச்சு நண்பர்களே. அடடா, வாசனையே தூக்குதியா. ஆஹா, ரொம்ப பிரமாதமாக இருக்கு நண்பர்களே. அடடடடடா, வாழையில புரோட்டா தான் நல்லா ஊறிடுச்சு நண்பர்களே. இதை பார்த்தீங்கன்னா கிட்டினி வந்து சட்டினி ஆகாமல் இருக்கிறதுக்கு திராட்சை பழ ஜூஸ் தான். ஏன்னா அந்த சாராயம் குடிச்சு குடிச்சு உடம்பு ரணமாக நாசமாக போச்சு. கடையை அடித்து தொலையாமல் சண்டாளைன்னு தான் கடையை வச்சுருக்கீங்க. பூரா மார்க்கெட்டில் வர்ற சரக்கு பூரா கள்ள சரக்காக இருக்குது, நல்ல சரக்கே இல்லை. பக்காடியில் வேணால் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறுவாயோ முந்நூறுவாயோ இரநூத்தி தொண்ணூறுவாயோ எவ்வளோ விற்கிது. பக்காடி இருக்கிறதே ஹை லெவல் சரக்கு. அதை ஓப்பன் பண்ணால் அப்படியே மூடியோடு புலந்துட்டு வருது. அதை நம்ம ஓப்பன் பண்ணால் அது பாதியே வரணும் மூடி திறந்தா, இல்லைன்னா முழுசாகவே வருது. ஐயோ, இந்த மாதிரி சரக்கு கள்ளச்சரக்குகளை குடிச்சு உடம்பு நாசமாக போச்சு நம்ம. அதுக்கு தான் இந்த ஜூஸ் அடித்து கிட்டினியை சட்னியாகாமல் பாதுகாக்க இந்த திராட்சை ஜூஸ் குடிக்கிறோம். என்னை போல் குடியார நண்பர்கள் இதை பயன்படுத்துங்க, கிட்னியை பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இப்போ ஊற வச்ச புரோட்டாவை ஒரு வெளு வெளுக்கிறான். புரோட்டாவுக்கு இன்றைக்கி பூசை நல்லா ஊறிச்சு நண்பர்களே. பதினாறு புரோட்டாவை பதினஞ்சு புரோட்டாவை ஊறி போச்சு நல்லா. பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இருந்தாலும் கொஞ்சம் சால்னா ஊற்றி அடித்தா தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த துணை கொடுத்துருக்காங்க. அடடே, இன்னும் ஒன்று இருக்குது, அது என்னன்னு பார்த்துருவோம் நண்பர்களே. இதை பார்த்தீங்கன்னா கலக்கி நண்பர்களே, இங்கே பாருங்க கலக்கி. ஆஹா, கலக்கி ரொம்ப பிரமாதமாக இருக்குது நண்பர்களே. இது கலக்கி ஓரமாக அப்படி வாங்க. ம் முத புரோட்டா விட்டு வளர்த்துக்குருவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. கலக்கி புரோட்டா அருமையான டேஸ்ட்டுன்னு போல கலக்கி. அதை விட இது எங்கே வாங்கின புரோட்டாண்டா வேணாம், அதை எதுவும் சொல்லிக்கிட்டு.
நண்பர்களே, மதிய உணவு சிறப்பாக முடிஞ்சுச்சு. அருமையான உணவு. ஜூஸும் முடிஞ்சுச்சு. செம்ம டேஸ்ட் நம்முடைய. பாபாய்.